வணக்கம். இந்த வீடியோவில் பொது அறிவு வினாக்கள் பார்க்கலாம். சாணக்கியர் என அழைக்கப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் டி ராஜாஜி. நியூ இந்தியா என்ற பத்திரிகை யாரால் நடத்தப்பட்டது? விடை ஆப்ஷன் சி அன்னி பெசன்ட். பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? விடை ஆப்ஷன் டி திலகர். கேசரி என்ற பத்திரிகை யாரால் நடத்தப்பட்டது? விடை ஆப்ஷன் பி பால கங்காதர திலகர். நவீன இந்தியாவின் விடிவெள்ளி என அழைக்கப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் பி ராஜா ராம்மோகன் ராய். இந்து சமயத்தின் மார்ட்டின் லூதர் என அழைக்கப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் பி தயானந்த சரஸ்வதி. எல்லை காந்தி என அழைக்கப்படுபவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ கான் அப்துல் காபர் கான். நன்றி.